இந்தியாவில் நடந்த இப்படி ஒரு திருமணம், அது என்ன திருமணம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆந்திரா மாநிலம் கர்னூர் மண்டலம் கிராமத்தை சேர்ந்த 23 வயது பெண்ணுக்கும் 13 வயது சிறுவனுக்கும் கடந்த மாதம் 27ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு திருமணம் நடந்திருக்கு. சிறுவனோட வீட்டுக்கு அடிக்கடி போனதுனால அந்த சிறுவனுக்கும் இந்த பெண்ணுக்கும் காதல் ஏற்பட்டதுனால பெற்றோர்கள் திருமணம் செஞ்சு வச்சதா கூறப்படுது. சிறுவன் மைனர்னு தெரிஞ்சும் 23 வயது பெண்ணுடன் அவங்களோட பெற்றோர்கள் திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. இது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில சிறுவனோட பெற்றோர்கள் தலைமறைவா இருக்கிறதாவும் இப்படி ஒரு திருமணம் செஞ்ச பெற்றோர்களை கைது செய்யணும்னு சமூக ஆர்வலர்கள் சொல்லியிருக்காங்க. இதே ஆந்திராவில் சில மாசத்துக்கு முன்னாடி 18 வயசு இளம் பெண் 17 வயசு ஒரு ஆணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்ட சம்பவம் நடந்த நிலையில திரும்பவும் இப்படி ஒரு சம்பவம் நடந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிறுவனும் அந்த இளம் பெண்ணும் திருமண கோலத்தில் இருக்கிற புகைப்படம் வெளியாகி வைரலா பரவி இருக்கு. இப்படி ஒரு திருமணத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சிறுவனோட பெற்றோருக்கு இதுக்காக தண்டனை கொடுத்தா சரியா இருக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை Subscribe பண்ணுங்க.